ஊருக்குள்ள ஏதாவது ஒரு சில மெக்கானிக் செய்யற தப்பால நல்ல தொழில் நேர்மையா செய்யக்கூடிய மெக்கானிக்குக்கும் கெட்ட பேர் தாங்க. அப்படிதான் இந்த ரொட்டேட்டர்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு மெக்கானிக்ட பேரிங் உடஞ்சிருச்சு மாத்தி கொடுங்கன்னு பேரிங்கும் சீலும் மாத்தி கொடுத்திருக்காரு. இங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், ஆயில் சீல் உட்காரக்கூடிய இடம் ஹவுசிங்ல ரொட்டேட்டர்ல டோட்டலா அவுட் ஆயிருந்து. என்னதான் புதுசா பேரிங்கும் ஆயில் சீலும் மாத்தினாலும் ஆயில் சீல் ஹவுசிங்ல உட்கார்ற இடம் சரியா இல்லாததுனால மண்ணு கொஞ்சம் கொஞ்சமா ஏறி செயின் சைடு இருக்கக்கூடிய பேரிங் செயின் எல்லாத்தையும் டோட்டலா காலி பண்ணிருக்குங்க. நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஹவுசிங்ல கொஞ்சம் கொஞ்சமா வெல்டிங் பண்ணி அதை கிரைண்டிங் பண்ணி ஸ்பெஷல் அட்டாச்மெண்ட் வச்சிருக்கோம் கிரைண்டிங் மிஷினுக்காகவே. அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா அந்த சீல் உட்கார்ற மாதிரி கிரைண்டிங் பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது டைட்டா ஃபிட் ஆகணும் அந்த ஓரிங். ஸோ அந்த சீலோட ஓரிங் டைட்டா இல்லைனாலும் மறுபடியும் ஆயில் லீக்கேஜ் இருக்கும், மண் ஏறி மறுபடியும் பேரிங்லாம் காலி பண்ணும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு சொல்லி ஒரு சில மெக்கானிக்குங்க வாடிக்கையாளருக்கு தெரியவே படுத்த மாட்டீங்க. அடிக்கடி வேலை வேணும்னு நினைக்கிறீங்களோ என்னமோ தெரியல, அந்த மாதிரி செய்யாதீங்க. நான் எல்லா மெக்கானிக்கும் சொல்லல. விவசாய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.